நைட்டு 1 மணிக்கு ஒரு அமானுஷமான ரோட்ல யாராச்சும் உங்ககிட்ட லிஃப்ட் கேட்டா நீங்க அவங்களுக்கு லிஃப்ட் கொடுப்பீங்களா மாட்டீங்களா? இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. விக்டருக்கு வயசு 24. தினமும் அவன் சரியா 9 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஒரே ஒரு ரோடு வழியா தான் வீட்டுக்கு கிளம்புவான். ஆனா எப்பொழுது போற ரோடு அன்னைக்கு பிளாக்கா இருந்துச்சு. அதுல ஏதோ ரிப்பேர்ஸ் ஒர்க் நடக்குது. அதனால அவன் வேற ரோடு தான் எடுக்கணும். அந்த ரோடு அவனுக்காகவே அன்னைக்கு காத்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆஃபீஸ் லேட் ஆயிடுச்சு, காரும் ரிப்பேர் ஆயிடுச்சு. கிளம்பும் போது சரியா மணி 1. வழக்கமான ரோடு மூடப்பட்டிருந்திருக்கிறதுனால வேற ரோடு எடுக்கிறான். அது மட்டும் இல்லாம அங்க ஒரு பாழடைஞ்சு யாருமே இப்பொழுதுக்கு இல்லாத கைவிடப்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. விளக்குகள் எரியல, காற்று கூட வேகமா அடிச்சது. அதை கடந்து போகும்போது காப்பாத்துங்க, ஊசி போடுங்க, எனக்கு மாத்திரை தாங்கன்று நிறைய குரல் ஒரே நேரத்துல விக்டர் காதுகிட்ட ஒலிக்குது. அவன் காரோட விண்டோவை மூடிட்டான். 3 நாளும் அந்த சத்தம் அவன் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. திரும்பி கூட பார்க்கல. ஏன்னா அவன் அந்த இடத்த பார்க்கவே ரொம்ப பயந்தான். அடுத்த நாள் காலையில அவன் வீட்ல இருந்து அவன் ஆபீஸ் கிளம்புறான். ஆனா காலையில அந்த ரோடு ரொம்பவே அமைதியா இருக்கு. எதுவுமே நடக்காத மாதிரி எப்பொழுதும் போல பிரகாசமா இருக்கு. அவன் ஆபீஸ் போயிடுறான். அடுத்த நாளும் அதே ரோடு வழியா தான் வந்தாகணும். ஏன்னா அவன் எப்போது போற ரோட் சரியாக கரெக்டா ஒரு வாரம் ஆகும். அப்ப மணி 9. அப்பயும் அந்த ஹாஸ்பிட்டல்ல அதே குரல்கள் கேட்குது. 1 மணிக்கு வந்தாதான் அப்படி கேக்குதுன்னா 9 மணிக்கு அப்படி கேக்குது. அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவன் வீட்டுக்கு போயிடுறான். அடுத்த நாள் காலையில ஆபீஸ் வரான். அவன் ஃப்ரெண்டு கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறத ஷேர் பண்றான். அவன் ஃப்ரெண்ட் அப்போ ஒரு கசப்பான உண்மைய இவன் கிட்ட சொல்றான். ஆமா, அது ஒரு அமானுஷமான ரோடு. 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டல் தீ விபத்துக்கு உள்ளாயிடுச்சு. அதுல இருக்கிற எல்லா பேஷண்ட்ஸ் டாக்டர்ஸும் உடல் கருகி இறந்துட்டாங்க. யாருமே தப்பிக்கல. நிறைய பேரு அந்த வழியா போறப்ப இப்பயும் நிறைய ஆன்மாக்களை பாக்குறாங்க. நிறைய ஆன்மாக்கள் காப்பாத்துங்கன்னு சொல்றதையும் நிறைய ஆன்மாக்கள் லிஃப்ட் கேட்கறதையும் பாக்குறாங்கன்னு அவனோட ஃப்ரெண்டு விக்டர் கிட்ட சொல்றான். அதே மாதிரி நீ முடிஞ்சா ஆபீஸ்க்கு ஒரு வாரம் லீவ் போடுன்னு சொல்றான். ஆனா விக்டரால லீவ் போட முடியல. ஏன்னா விக்டர் இருந்த எல்லா லீவையும் எடுத்துட்டான். வேற வழியே இல்லாம அவன் ஆபீஸ்க்கு வந்ததான் அவனும். அவன் ஃப்ரெண்டு சொன்ன உடனே அதை கேட்டுட்டு அந்த வழியா அவன் பயத்திலே போறான். இன்னைக்கு அவன் ரொம்பவே சீக்கிரமா கிளம்பிட்டான். அன்னைக்கு பிப்ரவரி 12 7:30க்கெல்லாம் கிளம்பிட்டான். ஆனா அப்படி இப்படின்னு மணி ஆயிடுச்சு. அவன் கரெக்டா வாட்சை பாக்குறான், 9 மணி. அவன் அங்க இருக்கிறது அந்த பழைய ஹாஸ்பிட்டல் கிட்ட. அங்க தாண்டி போகும்போது திடீர்னு ஒரு பொண்ணு குறுக்கால வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு எனக்கு லிஃப்ட் கொடுக்கன்னு கை காமிக்குது. இவனுக்கு பயம் தாங்கல. இப்பதான் அவன் ஃப்ரெண்டு கிட்ட எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு வரான். யாரா இருந்தாலும் அந்த இடத்துல லிஃப்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா லிஃப்ட் கேட்கறது ஒரு பேய், அது கண்ணுல கண்ணீரும் பதட்டமும் இருக்கும். பேய்ங்க எப்படி வேணா ஏமாத்தி கூட லிஃப்ட் கேட்கும்னு இவன் மனசு படபட நடிச்சது. வேகமா காரை ஓட்டிட்டு அங்கிருந்து அந்த இடத்த விட்டே போயிட்டான். அடுத்த நாள் அவன் ஆபீஸ் போகல. ஏன்னா முதல் நாள் பார்த்த காட்சி அவன் கண்ணுல இன்னும் அப்படியே நிக்குது.
தூக்கத்துல கூட அதே தான் வருது. அவன் தூங்கிட்டு இருக்கப்ப ஒரு கெட்ட கனவு, ஏன் எனக்கு லிஃப்ட் கொடுக்கல, ஏன் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, உங்களாலதான் எல்லாம், இந்த மாதிரி கனவு திருப்பி வந்துகிட்டே இருக்கு. 2-3 நாள் தொடர்ந்து வந்துச்சு. இவனுக்கு பயமும் தாங்கல. ஒரு நாள் இவன் ஆபீஸ் போக முடிவு எடுக்கிறான். இப்போ இவன் சந்தோஷமா கிளம்புறான். ஏன்னா இவன் பழைய ரூட் இப்ப சரி பண்ணிட்டாங்க, இனிமேல் அந்த ஹாஸ்பிட்டல் ரோடு வழியா போக தேவையில்ல. அவன் படுத்துக்கிட்டே இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப அவங்க அப்பா திடீர்னு வந்து, டேய் வாடா, சீக்கிரம் எந்திரி, உன் அத்தை பொண்ணு ஊர்ல இருந்து வந்திருக்கான்னு சொல்றான். இவனும் சந்தோஷமா எந்திரிக்கிறான். அந்த பொண்ணு ரூம்ல உட்காந்துருக்கு, ஏதோ ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கு. இவன் போய் கூப்பிடுறான். அந்த பொண்ணு காத்தோட காத்தா போயிடுச்சு. யாருமே இந்த இடத்துல இல்ல. அவங்க அப்பா ஹால்ல உட்காந்து டிவி பாத்துட்டு இருக்காரு. அவன் அங்கேருந்து வந்து அவங்க அப்பா கிட்ட, அப்பா எங்கப்பா உள்ள இருந்தா திடீர்னு எங்கேயோ ஓடிட்டா அப்படின்னா. உடனே அவங்க அப்பா யாருன்னு கேக்குறான். இவன் சொல்றான், அப்பா என்னப்பா அத்தை பொண்ணு வந்திருக்காங்கன்னு சொல்றியே, அவ எங்க அப்படின்னா. உடனே அவங்க அப்பா, என்னடா வளர்ற லூசா நீ, யாரா வந்தா, யாருமே இல்லைங்கிறா, நீ தானே இப்போ வந்து என்ன கூப்பிட்ட அப்படின்னு அவன் கேக்குறான். உடனே அவங்க அப்பா, நான் உன்னை பார்க்கவே இல்லை, நானே காலையில இருந்து டிவியில நியூஸ் தான் பாத்துட்டு இருக்கேன்னு அவங்க அப்பா சொல்றான். ஒரு நிமிஷம் விக்டருக்கு தலையை சுத்திருச்சு. அப்ப நம்மளை கூப்பிட்டது யாரு, அவன் ரூம்ல பார்த்தது யாரு, எதுவுமே புரியல. அன்னைக்கு அவன் ஆபீஸ் போறான். அவன் 2 நாள் ஆபீஸ் போகாதனால அவன் நியூஸ் பேப்பர் சரியா படிக்கல. ஏன்னா அவனுக்கு எப்பொழுதுமே ஆபீஸ்ல நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கு. பிப்ரவரி 13ஆம் தேதியோட நியூஸ் பேப்பர் பார்க்கறான். ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அவனுக்காக காத்துட்டு இருந்துச்சு. அந்த நியூஸ் பேப்பர்ல செகண்ட் பேஜ்ல அந்த பொண்ணோட போட்டோ போட்டிருந்தது. அந்த பொண்ணு யாருன்னா இவன் கிட்ட அன்னைக்கு 9 மணிக்கு லிஃப்ட் கேட்ட அந்த பொண்ணு. இவன் மனசுல பெருமூச்சு விட்டான். ஏன்னா நல்ல வேளை அது பேய் தான், அவ செத்துருக்கா, நம்ம லிஃப்ட் கொடுத்திருந்தா நம்மளே கொன்றுப்பா அப்படின்னு ரொம்பவே ஆறுதல் அடைஞ்சான். கீழே இன்னும் டீட்டெயில்ஸ் பத்தி படிக்கலான்ட்டு அவன் படிக்க ஆரம்பிக்கிறான். அதுல என்ன போட்டிருக்குன்னா, யாரோ 4 பேர் அந்த பொண்ணை கொலை பண்ண துரத்திட்டு வந்திருக்காங்க, அதனால அந்த பொண்ணு இறந்திருக்கான்னு அந்த நியூஸ்ல போட்டிருக்கு. அந்த பொண்ணு கொலை செய்யப்பட்ட நேரம் வந்து கரெக்டா 9:15 பிப்ரவரி 12. இப்ப விக்டருக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அவகிட்ட லிஃப்ட் கேட்டது யாரு, அப்ப அது பேய் இல்லையா அப்படின்னு யோசிக்கிறான். ஆமா, அவன்கிட்ட லிஃப்ட் கேட்டப்ப அவ உயிரோட தான் இருந்திருக்கா. அவ கண்ணுல இருந்த கண்ணீரும் பதட்டமும் உண்மைதான். அவளை யாரோ துரத்திட்டு தான் வந்திருக்காங்க. அதனாலதான் அவ விக்டர் காருக்கு முன்னாடி லிஃப்ட் கேட்டிருக்கா. அவ கேட்டது 9 மணிக்கு. விக்டர் அந்த காரை நிறுத்தி அவளுக்கு லிஃப்ட் கொடுத்திருந்தா இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பா. ஆனா விக்டர் லிஃப்ட் கொடுக்காம போயிட்டான். அதனாலதான் அவ எங்க பார்த்தாலும் தெரியுறா, அவ குரல் எங்கேயுமே கேக்குது. அவ அவளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. இந்த கதை இங்க முடிஞ்சாலும் விக்டரோட கனவுகள் எப்பொழுதுமே முடியாது.